ஆனந்த பூங்காற்றே திரைப்படத்தில் ஜீவா கதாபாத்திரத்தில் கதாநாயகனாக நடிகர் அஜித்குமார் அவர்கள். மீனாட்சி கதாபாத்திரத்தில் கதாநாயகியாக நடிகை மீனா அவர்கள். பாட்டு வாத்தியார் ஹரிதாஸ் கதாபாத்திரத்தில் நடிகர் கார்த்திக் அவர்கள். திவ்யா கதாபாத்திரத்தில் அஜித்தை ஒரு தலையாக காதலிப்பவராக நடிகை மாளவிகா அவர்கள். அஜித்தின் வீட்டு ஹவுஸ் ஓனராக மறைந்த நடிகர் மணிவண்ணன் ஐயா அவர்கள். அஜித்தின் ஃப்ரெண்டாக நடிகர் வடிவேலு அவர்கள். மணிவண்ணனின் மனைவியாக நடிகை கோவை சரளா அம்மா அவர்கள். அரண்மனை காடமங்கலம் ஜமீன் கதாபாத்திரத்தில் மீனாவின் அப்பாவாக நடிகர் விஜயகுமார் அவர்கள். விஜயகுமார் வீட்டு கணக்கு பிள்ளையாக மறைந்த நடிகர் பாலாசிங் அவர்கள். ஜானகி கதாபாத்திரத்தில் நடிகை அம்பிகா அவர்கள். லாயராக நடிகர் மதன்பாபு அவர்கள். அஜித்துடன் வேலை செய்பவர்களில் ஒருவராக மறைந்த நடிகர் மயில்சாமி ஐயா அவர்கள். பானு கதாபாத்திரத்தில் கார்த்திக்கின் மனைவியாக நடிகை பானுப்பிரியா அவர்கள். மாளவிகாவின் அப்பாவாக மறைந்த நடிகர் ராஜன் பி தேவ் அவர்கள். மாளவிகாவின் முறை மாப்பிள்ளையாக நடிகர் மற்றும் இயக்குனர் ராஜ்கபூர் அவர்கள். அஜித்தின் அப்பாவாக நடிகர் லக்ஷ்மி ரத்தன் அவர்கள். விஜயகுமார் வீட்டு வேலைக்காரனாக நடிகர் கிரேன் மனோகர் ஐயா அவர்கள். இந்த படம் யாருக்கெல்லாம் பிடிக்குங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.